தயிர் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர் வச்சு கறி சுவையில் ஒரு டேஸ்டியான கிரேவி பண்ணிடலாம். மேக்கர் எடுத்துக்கோங்க. இது தண்ணி நல்லா கொதிக்குதில்ல, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்திருக்கு. இதை இப்போ தனியாக எடுத்து வச்சுருங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். இல்லை அரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பட்டையும் மூணு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் அரைக்க தான் போகிறோம், அதனால் நம்ம பெருசாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே லைட்டாக சாஃப்ட் ஆனோடனே ஆற வச்சுட்டு மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீல் மேக்கரை நம்ம வந்து இதில் போட்டு எடுத்தோம்ல, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை இப்போ புழிஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல தண்ணியிலேருந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வத்தத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் ஊறட்டும். நல்லா ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கூடவே பிரியாணி எல்லாம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியும் பேஸ்ட் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயில் எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க ஒரு நிமிஷம். வத்தத்தூள் ஏற்கனவே நம்ம வந்து அதில் போட்டிருக்கோம். வத்தத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மீல் மேக்கர் ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் தண்ணி இதில் கலக்கி ஆட் பண்ணிக்கிறேன். சப்பாத்தி, பூரி, ஃப்ரைட் ரைஸ், பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த டிஷ் நல்லாயிருக்கும்.
ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு இது கறிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நமக்கு கிரேவி நல்லா வந்திருக்கு. இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்டாட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டேஸ்டியான மீல் மேக்கரில் கறி சுவையை மிஞ்ச அளவுக்கு நமக்கு இருக்கும். மட்டன் கறி மாதிரியே இது இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மேலே மல்லியல் ஆட் பண்ணிக்கலாம். எஸ், ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, ரைஸ்க்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதற்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குல்ல ஓரத்தில். இப்போ நம்ம இறக்கிடலாம். நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். மேலே மல்லியல் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.